பாலியல் புகார்கள் குறித்து விசாரித்த ஹேமா குழுவின் பரிந்துரைகளையும் தீர்வுகளையும் வரவேற்பதாக நடிகர் மம்முட்டி கருத்து. வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீட்டை தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் நடைமுறைப்படுத்த வேண்டும். அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். ஆம்பூர் அருகே 7 டன் செம்மரக்கடத்தல் வழக்கில் தொடர்பு. துணை காவல் கண்காணிப்பாளரான தங்கவேலு நிரந்தர பணி நீக்கம். புதுச்சேரி அருகே வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட இருந்த 4 போக்கிலிகள் ஆயுதங்களுடன் கைது. 9 பேர் தப்பி ஓட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே கட்டுப்பாட்டை இழந்த தானி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் உயிரிழப்பு. தேனியில் துணிக்கடை திறப்பு விழாவில் பங்கேற்ற நடிகர் ஜீவா திரையுலக பாலியல் புகார் குறித்த கேள்வியால் செய்தியாளர்களிடம் ஆவேசம். தமிழகத்தில் வரும் 7ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சத்ரபதி சிவாஜி சிலை உடைந்த விவகாரத்தில் மகாராஷ்டிரா அரசை கண்டித்து காலணிகளுடன் எதிர்க்கட்சிகள் போராட்டம். ஹமாஸ் இயக்கம் பிணை கைதியாக பிடித்துச் சென்ற 6 பேரின் உடல்கள் காசாவில் மீட்பு. சிக்கலில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே மாநில அளவிலான யோகா போட்டி 1500 மாணவ மாணவியர் பங்கேற்பு.